கார்த்திகை சீசன் களை கட்டியிருக்கும் சூழலில் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் எடுக்கப்பட்ட ஒரு போட்டோ தற்போது கேரளா மற்றும் உலகெங்கும் உள்ள ஐயப்ப பக்தர்களை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது.
சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு தரிசனத்திற்காக கடந்த பதினைந்தாம் தேதி கோவில் நடை திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கார்த்திகை மாதம் மாலை அணிந்த ஐயப்ப பக்தர்கள் கோவிலுக்கு வரத் தொடங்கினர். நாள் ஒன்றுக்கு எண்பதாயிரம் பக்தர்களுக்கு தரிசனத்திற்காக பாஸ் வழங்கப்பட்டு ஏராளமான பக்தர்கள் தங்கள் இருமுடிகளை சுமந்து ஐயப்பனை தரிசித்து வருகின்றனர். கோவில் திறக்கப்பட்ட நாளிலிருந்து தற்போது வரை சுமார் எட்டு லட்சம் பக்தர்கள் தரிசனம் செய்திருப்பதாகவும் இவர்கள் மூலமாக சுமார் ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் வருமானம் வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அளவுக்கு அதிகமான பக்தர்களின் கூட்டம் காரணமாக ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் எடுத்த ஒரு போட்டோ தான் தற்போது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியிருக்கிறது. கடந்த சனிக்கிழமை கோயில் நடை சாத்தப்பட்ட நேரத்தில் பக்தர்கள் புனிதமாக மதிக்கக்கூடிய பதினெட்டு படிகளில் அங்கு பணிபுரிந்த இருபத்தி மூன்று போலீசார் கூட்டாக நின்று போட்டோ எடுத்துள்ளனர். பதினெட்டு படிகளில் ஏறுபவர்கள் யாராக இருந்தாலும் சட்டை அணியக்கூடாது என்பதும், பதினெட்டு படிகளில் நிற்பதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது என்பது இங்கு பின்பற்றப்படும் நடைமுறை. மேலும் பின்புறத்தை காண்பிப்பது என்பது கோவிலின் விதிகளுக்கு எதிரானது என கோயில் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக பாதுகாப்பு பணியினை மேற்கொள்ளும் காவல்துறை அதிகாரிகளிடம் இந்த சம்பவம் தொடர்பாக விளக்கம் கேட்கப்பட்டிருக்கிறது. மேலும் போட்டோவில் உள்ள இருபத்தி மூன்று போலீசாரும் உடனடியாக திருவனந்தபுரத்திலிருந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டு கண்ணூர் பயிற்சி பள்ளிக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் இருபத்தி மூன்று காவலர்களும் வீட்டிற்கே செல்லாத வகையில் கடுமையான பயிற்சிகள் கொடுக்கப்படும் என கேரள மாநில காவல்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலின் பதினெட்டு படிகள் பக்தர்களால் புனிதமாக கருதப்பட்டு வரும் வேளையில் கேரள போலீசாரின் செயல் வேதனையை ஏற்படுத்தியிருப்பதாக கோவில் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.